இப்ப அந்த குபேரனுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு சொல்லுங்க. இந்த குபேரரை, அதாவது இந்த சிட்ரின் ஸ்டோன்ல இருக்கக்கூடிய நம்ம SRISHTI OLI சார்பா கொடுக்கக்கூடிய அந்த குபேரரை எந்த திசையில அவங்க வீட்டுல வைக்கணும் அப்படின்றதையும் மக்களுக்கு சொல்லுங்க ஜி.
இந்த மஞ்சள்ல இருந்து எடுக்கப்படுறதா குங்குமம். அந்த குங்குமம் யாருக்குரியது? அந்த ரெட் கலர் யாருக்குரியதுன்னா லக்ஷ்மிக்குரியது. பெருமாளுக்கு வந்து கிரீனும் எடுத்துக்கலாம், நீங்க எல்லோவும் எடுத்துக்கலாம். அதே போல இந்த மரம் வந்து கற்பக விருட்சம் சொல்லுவாங்க. கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடியதான் கற்பக மாதிரி. நீங்க உங்க எண்ண அலைகளை இதுல பிரதிபலிக்கும் பொழுதுதான் இந்த ஸ்டோன்ஸ்ல இருக்கிற அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் உங்களுக்கும் உங்க தலைமுறைக்கும் அது வரும். எந்த இடத்துல வைக்கிறீமோ அந்த இடத்துல நம்ம நெகட்டிவா நினைக்கிறோம், நெகட்டிவா பேசுறோம்னா வடகிழக்கு மூலை பார்த்த மாதிரியோ இல்ல வடக்கு திசை பார்த்த மாதிரியோ வச்சுட்டு வியாழக்கிழமையான ஊதுபத்தி காட்டி நாங்க கொடுக்குற அந்த ஒரு வரி மந்திரத்தை மனசார ஜபிச்சிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் மாற்றத்தை பார்க்கலாம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபேஸ் அஸ்ட்ராலஜர் Sai Balaji அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். SRISHTI OLIயில நிறைய பொருட்கள் வாங்கி நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிருக்கீங்க. இன்னைக்கும் என்ன மாதிரியான பொருட்கள் எல்லாம் நியூ லான்ச்சஸ் நம்ம SRISHTI OLIக்கு வந்திருக்கு, அதை வாங்கி பயன்படுத்துறதால என்ன பலாபலன் நமக்கு கிடைக்க போகுது, அதை தான் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி புதுசா பார்க்கக்கூடிய சொந்தங்களுக்காக நம்ம SRISHTI OLI shop எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னை தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர் ஜிஎஸ்டி ரோட்ல தான் SRISHTI OLI shop அமைஞ்சிருக்கு. பலவிதமான அபூர்வ ஆன்மீக பரிகார பொருட்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம் தான் நம்ம SRISHTI OLI. SRISHTI OLIயில தான் ஃபேஸ் அஸ்ட்ராலஜர் Sai Balaji அவர்கள் இருக்காங்க. ஃபேஸ் அஸ்ட்ராலஜி நீங்க பார்க்கணும், நியூமராலஜி நீங்க பார்க்கணும், உங்களை பத்தி உங்களுக்கு தெரியணும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நீங்க ஃபேஸ் அஸ்ட்ராலஜர் Sai Balaji அவர்களை அப்பாயின்மெண்ட்டுக்கு நேர்லையும் வந்து சந்திக்கலாம். வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி நேர்ல வந்து சந்திச்சு உங்களுடைய ஃபேஸ் அஸ்ட்ராலஜி பத்தி தெரிஞ்சுக்கோங்க. இல்லை என்னால நேர்ல வர முடியாது, நான் வெளிநாட்டுல இருக்கேன், வெளி மாநிலத்துல இருக்கேன், இல்ல வெளியூர்ல இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி ஆன்லைன் கன்சல்டேஷனும் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகும். இன்னைக்கான ப்ராடக்ட் என்ன அப்படின்றத தெரிஞ்சுப்போம். ஆனா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வருகின்ற ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி நம்மளுடைய தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்துல புவனேஸ்வரி அம்பாளுக்கு இரண்டு வருட சண்டியாக பூர்த்தி அந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப அழகா கோலாகலமா நடக்க இருக்கு. இந்த விழால நீங்க கலந்துக்கணும், அம்பாளுக்கு பூ கூட நீங்களும் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பூ கூட எடுக்கிறதால என்ன பலன்? அன்றைய தினம் வந்து அக்ஷய திருதியை. ஸோ அக்ஷய திருதி பொதுவா எல்லாருமே நகை வாங்குறதுக்கு தான் ஆசைப்படுவாங்க இல்லையா? அந்த நகை உங்களுக்கு சேரணும் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் பணம், பொருள், செல்வம், செல்வாக்கு, பெயர், புகழ், பதவி இது எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா சகல செல்வங்களும் யாம் இருக்கும் இடத்தில் சகல செல்வங்களும் கொழிக்கும் அப்படின்னு சொன்ன அந்த புவனேஸ்வரி அம்பால முதல்ல நீங்க வணங்கணுங்க. அதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பை தான் நம்மளுடைய குரு காளி மாதாஜி அம்மா அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. வருகின்ற முப்பதாம் தேதி, ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி நடக்க இருக்கின்ற இந்த பூக்கூடை நிகழ்ச்சியில நீங்களும் கலந்துக்கோங்க. பூச்சொரிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி நம்ம பால் அபிஷேகம் பண்றோமோ அந்த மாதிரி வண்ண மலர்களால, வாசனை மலர்களால உங்க கைகளாலேயே எடுத்து வந்து அம்பாளுக்கு புஷ்பாஞ்சலி பூஜை நீங்களும் பண்ணலாம். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. முன்னூத்தி ஒரு ரூபாய் சங்கல்ப கட்டணமா நிர்ணயம் பண்ணியிருக்கோம். முன்பதிவு பண்றவங்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் புக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ முன்னூத்தி ஒரு ரூபா கட்டணம் செலுத்தி உங்களுடைய பெயரை இமீடியட்டா புக் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் ஜி, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி. ரொம்ப நல்லா இருக்கேன்.
சிறப்பு. இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சிட்ரின் ஸ்டோன்ல இருக்கக்கூடிய ஒரு குபேரர் வீடியோ போட்டிருந்தோம். நிறைய பேர் அதை வாங்கி பயனடைஞ்சிருந்தாங்க. நிறைய பேர் கேட்கவும் செஞ்சிருந்தாங்க, எனக்கு வந்து அந்த குபேரர் வேணும் அப்படின்னு சொல்லி. இப்போ நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ ரீஸ்டாக் ஆனது மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இப்போ அந்த குபேரனுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு சொல்லுங்க. இந்த குபேரரை, அதாவது இந்த சிட்ரின் ஸ்டோன்ல இருக்கக்கூடிய நம்ம சிருஷ்டி ஒளி சார்பாக கொடுக்கக்கூடிய அந்த குபேரரை எந்த திசையில அவங்க வீட்டுல வைக்கணும் அப்படின்றதையும் மக்களுக்கு சொல்லுங்க ஜி.
ஸோ நீங்கள் எப்போ கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லணும்னா குரு வணக்கம் இல்லாமல் பதில் கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள்ளிருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயங்களை வச்சு சிருஷ்டி ஒளின்ற ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக எப்பேற்பட்ட கஷ்ட துன்ப துயரங்களுக்கும் முழுமையான தீர்வு தரக்கூடிய ஒரு ஆன்மீக ஸ்தாபனமா நம்மளோட ஸ்தாபனம் விளங்கிட்டு இருக்கு. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தா நம்பிக்கையோட பக்தி ஸ்ரத்தையோட நீங்க இங்க வந்து ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. ஸோ இந்த சொல்றதுக்கு முன்னாடி நான் இப்போ இன்னைக்கு நடந்த சம்பவத்தை சொல்றேன். ஸோ காலையில ஃபேஸ் ரீடிங் பார்க்க வந்திருந்தாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா, அவங்களோட டாக்டர் ஒருத்தரங்க, அவங்க பொண்ணு, அவங்க வந்து எக்ஸாம் கிட்ட நிட்ட நெருங்கிட்டு இருக்கேங்க, என் பொண்ணு நல்லா படிக்கணும், அதுக்கு மார்க் எடுக்கணும் அப்படின்னாங்க.
ம்
தேர்வில் அதிக மதிப்பெண் எடுக்கன்ற அந்த காம்போசிட், அது இந்த எஜுகேஷன் காம்போன்னு சொல்லி அது கொடுத்தோம்.
ம் ம் ம்
அப்போ அவங்க கேட்டாங்க, எக்ஸாமும் கிட்ட நெருங்கிட்டு இருக்கு, பொண்ணு பயப்படுறா அப்படின்னு. அப்போ நம்ம கணிச்சுட்டு என்ன பண்ணோம்னா, இந்த ரெண்டு பொருள் மட்டும் போதுங்க, இந்த எஜுகேஷன் காம்போவும் இந்த மூன் ஸ்டோன் பெண்டன்ட்டும் போடுங்க அப்படின்னு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த புள்ள வந்து லெவன்த்து இது இது பண்ணியிருக்காங்க போல இருக்கு. அதில் ஏதோ மார்க் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வந்து என்ன சொன்னாங்கன்னா, அண்ணா நான் உண்மையிலேயே நம்பலை, ஆனால் வந்து இப்போ நான் நல்ல மார்க் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் இப்போ ஃபேஸ் ரீடிங் பார்த்துட்டு இப்போ
ம் ம் என்னன்னா ஒவ்வொருத்தங்க வாங்கி பயன்படுத்தும் போது அவங்களுக்கு அவங்களே உணரும் போதுதான் அதோட இம்பாக்ட் வந்து இன்னும் ஜாஸ்தியா தெரியும்.
ஆமாம். ஸோ எனக்கு என்னன்னா, அது ஒன்றும் கேட்க கேட்க எனக்கு ஒன்றும் பூஸ்டப் ஆகிடும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் பயனடைஞ்சேன், நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது.
கண்டிப்பா.
ஸோ அந்த அந்த சிஸ்டர் என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து இதை வாங்கினேன், நான் தேய்ச்சேன், நான் வந்துட்டு நைன்டி நைன் மார்க் எடுத்திருக்கேன் அவுட் ஆஃப் ஹண்ட்ரடுக்கு.
சூப்பர்.
நான் எனக்கு மேக்ஸே வராது, நான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தான் எடுத்திருக்கேன். எனக்கு மேக்ஸே வராதுண்ணா.
ம்.
ஆனால் நான் நம்பிக்கையில் எங்கள் அம்மா கூட்டிகிட்டு வரும்போது இப்போ எனக்கு ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது.
ம்.
நீங்கள் சொல்லுங்கள், ஃபேஸ் ரீடிங் பார்த்து நீங்கள் சொல்லுங்கள், நான் வெளிநாட்டுக்கு போவேன், நாங்கள் நிச்சயமாக நீ போக போகிறோமா அப்படின்லாம் சொன்னேன் நான்.
ம். ம்.
அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
Super, super, super.
ஸோ அதனால் நம்பிக்கையோட நமக்கு தேவை வந்து சிருஷ்டி ஒளியில் வராங்கன்னா அவங்க முழு நம்பிக்கை வேணும் முதல் விஷயம்.
ம்.
இது ஒரிஜினலா டூப்ளிகேட்டா? அதே மாதிரி ஒரு கஸ்டமர் என்ன பண்ணாருன்னா, வாட்ஸ்அப்பில் எனக்கு இங்கே காட்டினாங்க ஸ்டாஃப்ஸு.
ம்.
ஒரு கஸ்டமர் வந்து நம்மளோட ருத்ராட்சம் வந்து கொடுக்கும்போது இது ஃப்ளிப்கார்ட்டில் இருக்கே, அமேசானில் இருக்கே, இது இதில் இருக்கே, அதில் இருக்கேலாம் சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம் எல்லா இடத்துலையும் கிடைக்குங்க, நீங்கள் ஒரிஜினல் தான் கொடுக்குறீங்களா? இல்லை சார், நீங்கள் அதில் எடுத்தீங்கன்னா ஒரு கியூஆர் இருக்கும், அதை ஸ்கேன் பண்ணிங்கன்னா அதோட குவாலிட்டி இருக்கும், அதில் டெஸ்டிங் ரிப்போர்ட்லாம் அதையும் எடுத்து நீங்கள் கொடுக்குறதுலாம் ஒரிஜினல் தான், நல்லாவே வேலை செய்யுதுன்னு எங்களுக்கு அனுப்பி வச்சிருக்காரு.
ம். ம். செக் பண்ணிக்கலாம்.
ஸோ அதனால நீங்கள் நம்ப வேண்டியது ஒன்று தான், இங்கே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தவிர்த்து வேற எந்த குவாலிட்டியும் நம்ம கொடுக்க போகிறது இல்லை.
ஓ, சூப்பர்.
இங்கே கொடுக்குற ஒவ்வொரு பொருளும் முறையாக பூஜை பண்ணி கிளென்ஸ் பண்ணி மந்திர உரு கொடுத்து, இப்போ நம்ம நார்மலாக ஏட்டு சொரக்கான்னு சொன்னாங்க, புத்தகத்தை பார்த்து படிக்கிறது கிடையாது, குருமார்கள் கிட்ட கொடுத்து குரு ஆசீர்வாதத்தோட அந்த மந்திரத்தை முறையா பிரயோகனம் பண்ணி மூலிகை ஆய்கள் எல்லாம் வச்சுதான் கொடுக்குறோம். அந்த மாதிரி வந்தது தான் இப்ப நம்ம ஏற்கனவே கொடுத்திருந்த இந்த சிற்றின் குபேரன். எல்லோ கலர் அப்படின்றது யாராலையும் மறக்க மறக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. எதனாலன்னா நீங்க இந்தியா கிரிக்கெட், அதாவது கிரிக்கெட் டீம்னு எடுத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வந்து ஒரு டாமினேஷன் சொல்லுவாங்க. ஐபிஎல்னு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிஎஸ்கே டாமினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல பெருமாள் அப்படின்றது எல்லோ கலர். எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாரும் கிரீன் சொல்லுவாங்க, ஆனா எல்லோ கலர் வந்து இருக்கும். குபேரனோட ஒரிஜினல் கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோ தான் வரும். ஸோ எல்லோன்றது மங்களம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மங்களகரமான விஷயத்துக்கெல்லாம் எல்லோ இருக்கும். மஞ்சள் இல்லாம எந்த ஒரு விஷயமும் மங்களம் நடக்காது.
நடக்காது.
இந்த மஞ்சள்ல இருந்து எடுக்கப்படுறதுதான் குங்குமம். அந்த குங்குமம் யாருக்குரியது, அந்த ரெட் கலர் யாருக்குரியதுன்னா லக்ஷ்மிக்குரியது. பெருமாளுக்கு வந்து கிரீனும் எடுத்துக்கலாம், நீங்க எல்லோவும் எடுத்துக்கலாம். அதே போல இந்த மரம் வந்து கற்பக விருட்சம் சொல்லுவாங்க. கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடியதான் கற்பக விருட்சம். ஸோ மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா இதுல இருக்கிற ஸ்டோன்ஸ் வந்து ஃபிஃப்டி ஃபோருக்கு அபோவ் தான் இருக்கும்.
ம், ம்.
ஸோ இதில் இந்த ஆமாம் இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா செல்வங்களை கொடுக்குற மாதிரி அந்த அந்த பிரெஞ்சு காயின்ஸ் இருக்கும்.
கவுண்டிங்.
ஸோ இதில் வந்து இவர் வந்து இலைப்பாடுற மாதிரி, ஆமாம், இதில் வந்து அவர் இலைப்பாடுற மாதிரி உட்காந்துருப்பாரு.
அவரும் நல்ல ஸ்மைல் ஃபேஸா, ஸ்மைலிங் ஃபேஸா சூப்பரா இருக்காரு.
இதில் வந்து இந்த சொரக்கா உண்டியல் வச்சிருக்க மாதிரியும் கையில் வந்து அந்த இதுவாக இருக்கிற மாதிரியும் தான் இருப்பாரு. நல்ல செல்வந்துனா நல்லா ஹாயாக உட்கார்றது. ஸோ இந்த விக்கிரகத்தை வந்து நம்ம வந்து நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன் பார்த்து வைக்கலாம், இல்லைன்னா நார்த் டைரக்ஷன் பார்த்து வைக்கலாம்.
ம்.
இவருக்கு வந்து நீங்க பச்சை கற்பூரத்தை சுத்தி போட்டு வைக்கலாம். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கருப்பு ஏலக்கான்னு ஒண்ணு இருக்குது, அந்த கருப்பு ஏலக்காவை சுத்தி போட்டு வைக்கலாம். அதே போல ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் ஜஸ்ட் ஒரே ஒரு அகர்பத்தி காட்டி இவருக்குன்னு நாங்க வேணும்னா மந்திரம் தரோம். அது வந்து பாத்தீங்கன்னா குரு வழியில சித்தர்கள் இதுல நாங்க சுரக்கா உண்டியல்ல சேர்க்கறதுக்கே அதே மந்திரத்தை தான் கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப வீரியமானது, ஒரே ஒரு வரி தான். அந்த மந்திரத்தை சொன்னா மட்டும் போதும். ஸோ முடிந்த அளவுக்கு ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு, முப்பத்தி ஆறு இந்த மாதிரி கவுண்ட்ல இந்த மந்திரத்தை சொல்லி அந்த குபேர வசியம், அந்த குபேர சம்பத்து எனக்கு என் தலைமுறைக்கும் கிடைக்கணும் மனசார வேண்டுங்க. இறைவன் கேட்கறது ஆழமான பக்தி, மனசார பூஜிக்கிறது. என்னால கோவில் கட்ட முடியல, மனசுல கோவில் கட்டினா வருவாரான்னு கேட்டா நிச்சயமா வருவாரு. இது நடந்தும் இருக்கு. அதுதான் பூசலாரோட மனக்கோவில். அதே போல மனசார நீங்க நம்பணும், இந்த குபேரனை நான் வந்து வடகிழக்கு மூலையில வச்சுட்டேன், வடகிழக்கு பார்த்த மாதிரி இவர் இருக்கிறாரு, இவர் வந்ததுனால என் வீட்டுல நல்ல செல்வம் செழிக்கும், எனக்கு குறை இருக்காது, அதிர்ஷ்டம் என் வீட்டு கதவை தட்டும், எனக்கு அதிர்ஷ்டத்தினால ப்ரமோஷன் கிடைக்கும், என் வாழ்க்கை நிச்சயமா மாறும், லக்ஷ்மியோட கடாட்சம் முழுமையா என் மேலேயும் என் குடும்பத்து மேலேயும் இருக்கும், செல்வத்துக்கு குறை இருக்காது, வியாதிகள் வராது. இந்த மாதிரி நீங்க உங்க எண்ண அலைகளை இதுல பிரதிபலிக்கும் பொழுதுதான் இந்த ஸ்டோன்ஸ்ல இருக்கிற அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் உங்களுக்கும் உங்க தலைமுறைக்கும் அது வரும். எந்த இடத்துல வைக்கிறீமோ அந்த இடத்துல நம்ம நெகட்டிவா நினைக்கிறோம், நெகட்டிவா பேசுறோம்னா பொக்கிஷத்தையே கையில கொடுத்தாலும் வேலை செய்யாது. அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்பணும்.
உண்மை.
இப்போ இந்த குபேரன் வந்து எல்லா இதுலயுமே இருக்கு. ஆனா இந்த இடத்துல நாங்க கரெக்டா பார்த்து பர்ஃபெக்டா அதுக்கு பூஜைகள் பண்ணி அதுக்கு கிளென்ஸ் பண்ணி மந்திர உரு கொடுத்து வேணுன்றவங்களுக்கு மந்திர உள்பட தாரவாத்து கொடுக்கணும். ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் மந்திரம்ன்றது அவ்வளோ எளிதில் கிடைக்கிறது கிடையாது. ஸோ எல்லாரும் என்ன பண்ணிடுறாங்க, ஒரு ஒரு இதில் பார்த்துட்டு அவங்க இதை சொன்னாங்க, இவங்க அதை சொன்னாங்க, பல பரிகாரங்களை பண்ணிக்கிட்டு வராங்க.
கன்ஃபியூஷன்ஸும் போகுது நிறைய.
ஒரே பச்சை கற்பூரத்தை வச்சு பல விஷயங்கள் சொல்றாங்க. ஸோ ஒரு எப்படி ஒரு தோசை மாவு வச்சு இட்லி ஊற்றலாம், அதே இட்லிஸ்ல பல கலர் வருது. எது கேட்டால் பீட்ரூட் இட்லின்றாங்க, கேரட் இட்லின்றாங்க, ஆரஞ்சு கலர், இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் வருது. அதே மாதிரி செல்வத்துக்கு குறை இருக்கக்கூடாது, லக்ஷ்மி கடாட்சம் முழுமையா இருக்கணும், குபேர சம்பத்து கிடைக்கணும். ஏன்னா லக்ஷ்மி தேவிக்கு யாருக்கு இந்த செல்வத்தை வழங்கணும்னு சொல்றது யாருன்னு கேட்டீங்கன்னா குபேரன் தான். யக்ஷ ராஜன்னு பேரு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா குபேரன் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அஷ்ட திக்கு பாலகர்ல ஒருத்தர். குபேர மூல வீக்கா இருந்துச்சுன்னா பணம் தங்கவே தங்காது. குபேரனோட அனுகிரகம் இல்லைன்னா ஒரு இடம் வந்து செழிக்காது. அந்த இடம் செழிக்கிறதுக்கு, ஏன்னா மரத்தோட விதை வந்து பாத்தீங்கன்னா குட்டியா இருக்கும். ஸோ பூமியில உண்ணும் பொழுது அந்த பூமி வந்து நம்ம இறுக்கமா இருக்கும். நீங்க கடப்பாரை வச்சு தோண்டினா கூட தோணுமே, ஆனா மரத்தோட விதை விழுந்து அந்த பாறை இடுக்குல விழுற அந்த விதை கூட அழகா முளைச்சு வரும்.
முளைச்சு வந்துரும். ஆமா,
ஸோ அதே போல நம்ம எங்க விட்டாலும் நல்ல விருட்சமா இது வர்றதுக்கும் நம்ம அந்த நிழல்ல சுகபோகமா வாழ்றதுக்கான இது சிம்பிள் தான் இது. ஸோ ஜஸ்ட் சிம்பிள் தான். நீங்க ஜஸ்ட் நான் சொன்ன மாதிரி வடகிழக்கு மூலை பார்த்த மாதிரியோ இல்லை வடக்கு திசை பார்த்த மாதிரியோ வச்சுட்டு வியாழக்கிழமையான ஊதுபத்தி காட்டி நாங்கள் கொடுக்குற அந்த ஒரு வரி மந்திரத்தை மனசார ஜபிச்சிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் மாற்றத்தை பார்க்கலாம். இது ஆல்ரெடி கொடுத்த ஒரு பொருள் தான். இந்த இப்போ இந்த பொருளோட விலை வந்து அறுநூத்தி தொண்ணூறு ரூபாய் வருது.
தொண்ணூறு.
பிளஸ் ஜி அந்த கொரியர் சார்ஜ் மட்டும் வரும்.
சூப்பர் ஜி, ரொம்ப ஒரு அருமையான விஷயத்த மறுபடியும் சொல்லியிருக்கோம். ஏன்னா ஏற்கனவே இந்த பதிவு போட்டிருந்தோம். நிறைய பேர் நீங்க கேட்டிருந்தீங்க, மறுபடியும் இந்த குபேரர் இருக்காரா, ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. மறுபடியும் ரீஸ்டாக் வந்திருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் இந்த குபேரர் நல்ல ஸ்மைலி ஃபேஸோட, நல்ல ஒரு என்ன சொல்றது, நல்ல ஒரு கடாட்சத்தோட வரக்கூடிய ஒரு அற்புதமான குபேரர் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த குபேரரை உங்க இல்லத்துல வாங்கி சாய் பாலாஜி அவர்கள் சொன்னது போல அனைத்து விதமான பிரச்சனைகள்ல இருந்தும் நீங்க விடுபடலாம். சந்தோஷமான வாழ்க்கை, மன நிறைவான வாழ்க்கை உங்களுக்கும் கிடைக்கும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.